அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லிம் அஜ்மாயின். அன்பானவர்களே, கண்ணியமானவர்களே, இந்த நேரத்திலே சுருக்கமாக ஒரு விஷயத்தை நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ளலாம். மனித வாழ்க்கை, உலகத்தில் உள்ள எல்லா மனிதனுடைய வாழ்க்கையும் ரெண்டு பாகங்களை கொண்டது. ஒன்று உள்ரங்கமான வாழ்க்கை, அடுத்தது வெளிரங்கமான வாழ்க்கை. பெரும்பாலும் உலகத்தில் உள்ள எல்லோருமே, முஸ்லிம், முஸ்லிம் அல்லாத மனிதனாக இருக்கக்கூடிய எல்லோருமே வெளிரங்க வாழ்க்கையை சீர் செய்வதைத்தான் கவனம் செலுத்துகிறார்கள். வெளிரங்கமான வாழ்க்கையை சீர் செய்வது ஒன்று உடல் ரீதியாக அல்லது ஆடை ரீதியாக, அழகு ரீதியாக உடம்பை சரி செய்து கொள்வது ஒரு வகை. அடுத்தது தன்னை ஒரு நல்ல நிலையில இருப்பதாக அல்லது நல்லவனாக காட்டிக்கொள்வதற்காக ஒரு வாழ்க்கை வாழ்கின்ற நிலைமையை நாங்கள் பார்க்கலாம். அப்போ ஒரு முஸ்லிமை பொறுத்த வரையிலே அல்லாஹ்விடத்திலே மறுமையிலே இந்த வெளிரங்க வாழ்க்கை ஒருபோதும் எடுபடாது. இப்ப எந்த உடம்புக்கும் இந்த வளர்க்கறதுக்கு நான் எந்த விதமான ஒரு முயற்சியும் செய்யவில்லை. சாப்பிடுறோம், அதுவாக வளருகிறது. என்னுடைய கலர், என்னுடைய நிறம், என்னுடைய தாடியினுடைய நீளம், இது இந்த வெளிரங்கம், இதை சீர் செய்வதிலே தான் நாம் அதிகமாக கவனம் செலுத்துகிறோம் உடல் ரீதியாக. அதே போல செயல்பாடு ரீதியாக நல்ல வேலை யாரும் பாத்திரப்படாது, வெளிப்படையைத்தான் பார்க்கிறோம். நம்ம ஒரு பாவத்தை செய்தாலும் சரி, ஒரு பிழையை செய்தாலும் சரி, நல்ல வேலை யாருமே காண இல்லை. அப்ப நம்முடைய வெளிரங்கத்தை சீர்திருத்துவதைத்தான் அதிகமானவர்கள் செயல்படுகிறார்கள். எனவே அல்லாஹு தாலாவுக்கு இந்த வெளிரங்கம் தேவை இல்லை என்பதற்கான பல ஆதாரங்கள் அல் குர்ஆனிலும் ஹதீஸிலும் இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். நிச்சயமாக அல்லாஹு தாலா உங்களுடைய ரூபத்தையோ உங்களுடைய உடல் அமைப்பையோ உங்களுடைய செயல்பாடுகளையோ பார்ப்பதில்லை. மாற்றமாக அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களில் என்ன இருந்தது என்பதைத்தான் பார்க்கிறான் என்று ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம். அதே போல நாளை மறுமையிலே தீர்ப்புக்காக கொண்டு வரப்படுகின்ற அல்லாஹ்வினுடைய பாதையிலே போரிட்டவர், மார்க்கத்தினுடைய ஒரு ஆலிம், சொத்து செல்வங்களை செலவழித்த ஒரு கொடைவள்ளல் கொண்டு வரப்படுவார்கள். மிகச் சுருக்கமாக நான் சொல்கிறேன், நம் எல்லோரும் பல தடவை கேட்டிருக்கிறோம். அல்லாஹ்வினுடைய தீர்ப்பு எப்படி இருக்கும்? நீ என்ன செய்தாய்? அவர் சொல்லுவார், என்னுடைய உயிரை உனக்காக நான் விட்டேன். அல்லாஹ் சொல்ற வார்த்தை கதிப்த, நீ பொய் சொல்றாய் என்று சொல்லிட்டு உன்னை ஒரு வீரன் என்று மக்கள் நினைக்க வேண்டும் என்ற அந்த உன்னுடைய வெளிரங்கத்தை நீ சீர் செய்தாய். மக்கள் உன்னை வீரன் என்று சொன்னார்கள். இப்ப நான் தாரத்துக்கு ஒன்றும் இல்லை. அவர் முகக்குப்புற இழுத்து நரகத்திலே போடப்படுவார். எனவே அடுத்தவரும் ஒரு ஆலிம், அதே போல கொடைவள்ளல், இதே நிலைமையில் தான் தீர்ப்பு வழங்கப்படும் நாளை மறுமையிலே. எனவே நாங்கள் எல்லோரும் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து இந்த வெளிரங்கம், வெளிரங்கம் என்று சொல்ற நேரத்தில் உடல் அலங்காரமாக இருக்கலாம், செயல்பாட்டினுடைய அலங்காரமாக இருக்கலாம். கண்டிப்பாக எல்லா மனிதனுக்கும் ரெண்டு பகுதி இருக்கும். எனக்கிட்ட அப்படி எல்லாம் கிடையாது, நான் வெளியேயும் உண்டு உள்ளேயும் உண்டு என்று சொன்னார்னா அவரு சொர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்படக்கூடிய மனிதராகத்தான் இருப்பார், மாற்றம் கிடையாது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிலாபத்துக்கு தெரிவு செய்யப்படுகிற போது அவரை பத்தி பேசினாங்க. பேசுற நேரத்தில் அங்க அவருக்கு சொல்லப்பட்ட சாக்கி என்ன தெரியுமா? அவரினுடைய உள்ரங்கமான விஷயங்கள் வெளிரங்கமான விஷயங்களை விட மிகச் சிறப்பானது என்று அவருக்கு சொல்லப்பட்டது. இப்ப இதை மாற்றத்துக்காகத்தான் ஒரு மனிதனுடைய உள்ரங்கமான விஷயங்களை மாற்றம் செய்வதற்காகத்தான் அல்லாஹு தாலா பல நபிமார்களை அனுப்பி. இல்லாட்டி என்னத்துக்கு நபிமார்கள், என்னத்துக்கு வேதங்கள்? அல்லாஹ் படைச்சான், அதை மனிதன் அழகுபடுத்திக் கொள்கிறான், அழகாக காட்டிக் கொள்கிறான். மாற்றம் ஒன்று வர வேண்டும், மனிதனுடைய உள்ளத்தில் ஒரு மாற்றம் வர வேண்டும். அது ஈமானிய மாற்றம், இஸ்லாமிய மாற்றமாக இருக்க வேண்டும் என்பதற்காக காலங்காலமாக நபிமார்கள் அனுப்பப்பட்டு மக்களினுடைய உள்ரங்க செயல்பாடுகளை மாற்றுவதற்காகத்தான் முயற்சி செய்தார். எனவேதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை ஆரம்ப விஷயம் கூட நம்பிக்கை சார்ந்தது, உள்ரங்கம் சார்ந்ததுதான். மறைமுகமான விஷயங்களை நாம நம்பி இருக்கிறோமா இல்லையான்றத நமக்கு மாத்திரம்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. எனவே செயல்பாடுகளை சீர்திருத்துகின்ற அந்த விஷயத்திலே கவனம் செலுத்துகின்ற நாங்கள் மற்ற உலகத்தை, நாம் வாழுகின்ற உலகத்தை திருப்திப்படுத்துவதற்காக எங்களுடைய செயல்பாடுகளை சரியாக காட்டிக்கொள்ள நினைக்கின்ற நாங்கள், அது செல்லா காசு. நான் ஒரு தொழுகையாளி, நான் ஒரு கொடையாளி, நான் ஒரு ஆலிம்சா, நான் ஒரு நான் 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 அனானியத், நான் அதைத்தானே காட்ட நினைக்கிறோம். அது செல்லா காசு, அது எடுபடாது அல்லாவிடத்திலே. அது அல்லாவுக்கோ தேவை கிடையாது. அல்லாஹ் உள்ளத்திலே என்ன இருந்தது என்பதை பார்த்துதான் கடைசியிலே தீர்ப்பு வழங்குவான். அப்ப அமலை பார்த்து செய்ய மாட்டானா? அமலை பார்த்து எப்ப வழங்குவான்டா? அந்த அமல் செய்கின்ற நேரத்திலே உள்ளத்திலே என்ன இருந்தது.
ஹஜ்ஜி செஞ்சாலும் சரி, நோன்பு பிடிச்சாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. எனவே அந்த உள்ரங்கத்தை சீர் செய்யக்கூடிய ஒரு அடிப்படை விஷயம்தான் தக்குவா. அல்லாஹுவை பயப்படுதல் என்று தமிழ்ல நாங்க மொழிபெயர்க்கிறோம். அதுக்கு மொழி தக்குவா என்பதை அல்லாஹ்வை பயப்படுற, அல்லாஹ்வை பயப்படுற, அல்லாஹ் அடிப்பான் பயப்படுறேன்னே மொழி, அதுக்கு சொல்வதற்கு வார்த்தை இல்லை, அதனால பயப்படுறேன்னு சொல்றோம். அல்லாஹ் என்ன பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற நோக்கத்தோடு அவனுடைய தண்டனையை பயந்து அவனுடைய நலவை ஆதரவு வைத்து செயல்படுகின்ற அந்த செயல்பாடு தான் தக்வா. அப்ப உள்ரங்கத்தை சீர்திருத்துவதற்கு மிக பிரதானமாக எங்களுக்கு வர வேண்டியது இரையச்சம், தக்வா. நான் எப்படி இருக்கிறேன், எப்படி செய்கிறேன். இது உலகத்திலே எல்லா மனிதர்கிட்டையும் நல்ல ரெண்டு மனிதன் இருக்கிறான்னு சொல்லுவாங்க உளவியலாளர்கள். அதை சொல்றாங்க. இப்ப நீங்க பாக்குற அப்துல்லா இது ஒன்று, எனக்குள்ள இன்னொரு அப்துல்லா இருக்கிறான். அதை நீங்க ஒவ்வொரு ஆளும் உங்களுக்குள்ள அப்ளை பண்ணி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இப்ப நீங்க வெளியே பார்க்கிற அப்துல்லா ஒன்று இருக்கும், உள்ரங்கமான ஒரு அப்துல்லா இருக்கும். அது எனக்கு மட்டும்தான் தெரியும், படைத்த இறைவனுக்கும் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. கூட வாழுகின்ற மனைவிக்கு தெரியாது, கூட வாழுகின்ற நண்பர்களுக்கு தெரியாது, நாம வாழுகின்ற உலகத்துக்கு தெரியாது. அவங்க பார்க்கிற வெளியே இருக்கிற அந்த அப்துல்லாவைத்தான் அவங்களுக்கு தெரியும். அது மாதிரி உங்க ஒவ்வொருத்தரையும், நம்ம ஒவ்வொருத்தரையும் அப்ளை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு உள்வாழ்க்கை இருக்கிறது. அந்த உள்வாழ்க்கை தான் சீர் செய்யப்பட வேண்டும். சரிதானே? பயங்கரவாதி ஒருதன், ஒரு உளவியலாளர் சொல்றாரு, பயங்கரவாதி ஒருதன் பொம் வைத்து பெலஷ் ஆக்கிட்டு ஓடிக்கொண்டிருக்கிறான். மக்களை அழிக்க வேண்டும் என்ற அல்லது அவன் நாடுகின்ற ஆட்களை, இது இந்தியாவில் அல்லது பாகிஸ்தான்ல நடந்த ஒரு முக்கியமான ஒரு செய்தி. பொம் வச்சுட்டு ஓடுறான். அவனை காவல்துறை அல்லது ஆர்மி திரட்டி கொண்டிருக்கிறது. பாடசாலை மாணவர்கள் வெளியே வருகிறார்கள். அதுல ஒரு பாடசாலை சிறிய மாணவி தடுக்கி விழுகிறாள். ஓடி போனவன் திரும்ப வந்து அந்த குழந்தையை தூக்கி ரோட்ல வச்சு போட்டு போனான். பொம் வச்சானே அவன் வெளிரங்கமான மனிதன், அந்த புள்ளைய தூக்கி வச்சானே அந்த உள்ளுக்கு இருக்கிற மனிதன். அப்ப உள்ளுக்கு நம்ம எல்லாருக்கும் உள்ளுக்கு ஒரு மனிதர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். அந்த உள்ளுக்கு இருக்கிறத தான் வெளிப்படுத்தணும். இதுதான் அல்லாஹு தாலா எதிர்பார்ப்பது. எனவே அதை சீர் செய்துட்டோம் என்று சொன்னால் வேற எந்த மாற்றமும் சரி தேவைப்படாது, எல்லாமே சீராகிவிடும். அந்தரங்கம், எங்களுடைய அந்தரங்கம் உள்ரங்கம் சீர் செய்யப்பட வேண்டும். அப்ப அதுக்கு நம்மகிட்ட என்ன இருக்கணும்? ஒரு துணிவு இருக்கணும், ஒரு மன உறுதி இருக்கணும். நம்ம எதுக்கும் அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளோட வாழ்க்கை வெளிப்படையான ஸ்டைல் வேற மாதிரி இருக்கும், உள்ரங்கமான அல்லாஹ்வோட ஒரு தொடர்பு வேற மாதிரி இருக்கணும். அப்பதான் சொர்க்கத்தை அடைய முடியும். நாம எல்லாரும் 90-95 வீதமாக எங்களுடைய வெளிப்படையைத்தான் சீர் செய்ய நினைக்கிறோம். அது அல்லாஹ்வுக்கு கண்டிப்பாக தேவையும் கிடையாது. அல்லாஹ் அதற்கு கூலி வழங்கவும் மாட்டான். அப்ப வெளிப்படையாக செய்கின்ற ருக்கு, சுஜூது, தாடி, தொப்பி, தொழுகை, சலாம் இதெல்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் செய்யணும். எங்கிருந்து வரணும்? அது உள்ளிருந்து வர வேண்டும். எனவே உள்ரங்கங்களை சீர் செய்து அல்லாஹு தாலாவினுடைய நேசர்களைப் போல, நபிமார்களினுடைய ஹவா தோழர்களைப் போல நாம் ஒவ்வொருவரும் ஆகி உயரிய சொர்க்கத்தை பெறுவதற்குரிய பக்குவத்தையும் பாக்கியத்தையும் சந்தர்ப்பத்தையும் அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. கேட்டதை கொண்டு நல்லமல் செய்யக்கூடிய நல்ல மக்களாக எங்களை ஆக்கியருள்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளத்தை சீர் செய்வாயாக, எங்களுடைய உள்ரங்கங்களை சீர் செய்து நல்ல மக்களாக ஆக்கியருள்வாயாக. வாஹ்ரதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.